தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழின வேந்தர் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையில் பழனியில் தேவேந்திரகுல வேளாளர் பொது அறமடத்தில் வெகு சிறப்பாக பரிவட்ட நிகழ்வு நடைபெற்றது.
வாராரையா வாராரையா
பழனி ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோவில் ஆலயத்தில்.
வாராரையா வாராரையா ஜான் பாண்டியன் வாராரையா, வாராரையா வாராரையா ஜான் பாண்டியன் வாராரையா, தாராரையா தாராரையா வாக்குறுதி தாராரையா, தாராரையா தாராரையா வாக்குறுதி தாராரையா. பாளையங்கோட்டை தங்கம், பாளையங்கோட்டை தங்கம், ஜான் பாண்டியன் கரைபடாத சிங்கம். பாளையங்கோட்டை தங்கம், ஜான் பாண்டியன் கரைபடாத சிங்கம்.
வாழ்க தலைவர் தமிழின வேந்தர் டாக்டர் பெ. ஜான்பாண்டியன் அவர்கள். வளர்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கம் 29ஆம் ஆண்டு வெள்ளி விழா பழனி பரிவட்டம் தலைவர் தமிழக வேந்தர் டாக்டர் பெ. ஜான்பாண்டியன் அவர்கள் தலைமையில் 29ஆம் ஆண்டாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் விருதுநகர் மாவட்டம் மேற்கு மாவட்ட தலைவர் மற்றும் கிழக்கு ஒன்றியம், வடக்கு ஒன்றியம், சாத்தூர் தொகுதி, கிழக்கு ஒன்றியம், வடக்கு ஒன்றியம், ராஜபாளையம் வடக்கு ஒன்றியம், நகராட்சி, சேத்தூர் பேரூராட்சி அனைத்து பகுதியிலிருந்தும் மகளிரும் மற்றும் இளைஞர்களும் பொதுமக்களும் அனைவரும் திரளாக இந்த பரிவட்டத்துக்கு 29ஆம் ஆண்டு பரிவட்டத்துக்கு திரளாக கலந்து கொண்டோம். இந்த திருவிழாவாக எங்கள் சமுதாய மக்கள் சிறப்பாக எல்லாரும் சேர்ந்து தலைவருக்கு எவ்வேறு கெட்ட பேர் வராமல் இருக்குமோ ஆடாமல் பாடாமல் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நடத்தி தருமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். உலகமெங்கும் வாழக்கூடிய என் இனமான தேவேந்திர உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ராஜபாளையம் பக்கத்தில் உள்ள சேத்தூர்லேருந்து மாணவர் அணி செயலாளராக ராஜராஜ சோழன் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழனியில் தண்டாயுதபாணி கோவிலில் இன்றைக்கி 29ஆம் ஆண்டு தைப்பூச வெள்ளி விழா. தமிழின வேந்தர் எம் இனத்தின் பாதுகாவலர், இன்றைக்கி தொன்மை தொட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய வரலாறுகளை பூராமே மீட்டு கொடுத்துருக்கக்கூடிய பரிவட்ட நாயகர், பட்டியல் வெளியேற்ற நாயகர் பெ. ஜான் பாண்டியர் ஐயா அவர்களுடைய வரவேற்பை ஏற்று இன்றைக்கி தமிழகம் எங்கும் பல ஊர்களில் இருந்தும் பல மாவட்டங்கள்ல இருந்தும் பல திசையிலிருந்து மக்கள் எல்லாமே நாங்கள் குடும்பம் குடும்பமாக கொண்டாடுறதுக்காண்டி இந்த விழாவை சிறப்பிக்கிறதுக்காண்டி எல்லாருமே வந்திருக்கிறோம். ஏன்னா வேறு அரசியல் கட்சிகளில் மற்ற மாநாடுகளோ பொதுக்கூட்டமோ கூட்டமோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்தந்த அமைப்புகள் சார்ந்தவங்க மட்டும் தான் போக முடியும் இல்லையா? குடும்பத்தோட கொண்டாடுறதுக்கு ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம தலைவர் சொல்ல முடியும். இன்னைக்கு ஒவ்வொரு ஏரியாலையும் இருக்கக்கூடிய அரசாண்ட இனம் இன்னைக்கு வந்து எல்லாமே நம்ம வரலாற்றை மாற்றிட்டாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு இடத்தையுமே நமக்கு வந்து மீட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு காஞ்சியில் தலைவர் வந்து காமாட்சி அம்மன் கோயிலில் உரிமையை மீட்டு கொடுத்துட்டாரு. இன்னைக்கு அதே போல் பழனியில் 29 ஆண்டு காலமாக நமக்கு வந்து பரிவட்ட விழா வந்து அவருக்கு வந்து தலைவருக்கு வந்து மரியாதை நிமித்தமாக நமக்கு மீட்டு கொடுத்துருக்காரு இல்லையா? உரிமையை மீட்டு கொடுத்ததுக்கு தான் பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு இருந்த மண்டகப்படி வந்து வரலாற்றே மறைச்சிட்டாங்க பாவி பயக. ஆனால் இன்னைக்கு அதை மீட்டு கொடுத்த நம்ம தலைவருக்கு போற்றும் விதமாக தான் இன்னைக்கு வந்து 29 வருஷமாக வெளி விழாவாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு திருச்செந்தூர் அதுக்கு மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு தமிழக முதல்வர்லேருந்து அதோட செப்பு பட்டயங்கள்லாம் மீட்டு கொடுத்து இன்னைக்கு தலைவர் வந்து அதுக்கான ஸ்டெப்புகளை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல சொல்ல முடியும், எங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய சங்கரன் கோயிலில் கோமதி அம்பிகை கோயிலில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்குரிய முதல் மரியாதையை வந்து அதற்கான ஆக்ஷனை மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த கோயிலெல்லாம் முதல் மரியாதை இருந்ததோ எல்லாத்தையுமே ஒரு தலைவரால், தமிழ்நாட்டு மக்களால் இல்லை, தமிழ்நாட்டு அரசால் இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசாலையுமே கிடையாது. நம்ம சமுதாயம் முன்னேறணும் அப்படின்னா தமிழினவேந்தரால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.
தமிழன வேந்தர் தி ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தேவேந்திர குல வேளாளரின் சக்கரவர்த்தி, தேவேந்திரகுலத்தின் ஒப்பற்ற தலைவர், நம்முடைய தலைவர் இந்த மண்டகப்படியை பல கஷ்டங்கள் பட்டு இந்த சமுதாயத்தினுடைய மண்டகப்படியை யாருக்கும் தெரியாமல் இருக்கையில் இந்த மண்டகப்படியை மீட்டு கொடுத்தார். 1900 இல்லை 29வது மண்டகப்படி நமக்காக மீட்டு கொடுத்து இந்த சமுதாயத்தை கௌரவப்படுத்தினார். இந்த சமுதாயம் மென்மேலும் மேல்வதற்கு இனியும் பல கோயில்களை தலைவர் அவர்கள் மீட்பதற்கு ரெடியாக இருக்கிறார். நம்ம தேவேந்திர மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால் அனைத்து கோயிலையும் நம்முடைய பரிவட்டத்தை பெற்றுத் தருவார். கூடிய சீக்கிரத்தில் திருச்செந்தூர் கோயிலிலும் நம்ம அறமண்டபத்தை மீட்பார். சங்கரன் கோயிலையும் நம்முடைய பட்டயத்தை மீட்டு கொடுப்பார் என்று சபதம் எடுத்திருக்கிறார். அது வழி நமக்கு மீட்டு கொடுப்பார். நம்ம அனைவரும் ஒற்றுமையாக இருந்து தலைவர் எந்த கூட்டணியில் இருக்காரோ அவருக்கு ஆதரவு பண்ணி மீண்டும் பட்டியல் வெளியேற்றத்தும் நம் தலைவர் பெற்றுக் கொடுப்பார். நமக்காக அரசாணை பெற்றுக் கொடுத்து விட்டார். இன்னும் பட்டியல் வெளியேற்றமும் கண்டிப்பாக பெற்றுக் கொடுப்பார் என்று நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் எந்த மாவட்டத்தில் வரீங்க?
நான் விருதுநகர் மேற்கு மாவட்டம். 2027 தமிழக வேந்தர் எந்த கூட்டணியில் அமைக்கிறாரோ அந்த கூட்டணி மகாமா வெற்றி பெறும், அதிக தொகுதியில் வெற்றி பெறும். தலைவர் இருக்கிற இப்போ இல்லை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து தலைவர் ஆதரவு கொடுக்கிற அதிமுக இதுவரைக்கும் அதிமுக ஆதரவு கூட வெற்றியே பெற்றிருக்குது. தலைவர் எப்பப்போ ஆதரவு கொடுக்காரோ அப்போல்லாம் அனைத்து இந்திய அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியிலேருந்து புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி வரைக்கும் தலைவருடைய ஆதரவுனால வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
இங்க வந்திருக்கீங்க, குடும்பம் குடும்பமா வந்திருக்கீங்க, இதை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க.
குடும்பமாக ஏன் வந்திருக்கோம்னா, இது ஒரு சந்தோஷம். நாட்டில் யாருக்கும் கிடைக்காது, நம்ம இந்த சமுதாயத்துக்கு கிடைச்சிருக்குன்னா அது தலைவரால் கிடைக்கப்பட்டது. எந்த தலைவருமே ஒரு சமூகத்துக்கு இவ்வளோ ஒரு பெருமையை பெற்று தந்ததில்லை. ஆனால் இது வந்து ஒரு உலகத்திலே மண்டகப்படின்றது பெற்றுக் கொடுத்தது நம்ம தலைவரால் தான். நம்ம சமுதாயத்துக்கு ஒரு பெருமை பெற்றுக் கொடுத்தார்.
பல கோயில்களுக்கு பல வரலாறு சொல்றாங்க. நம்ம தேவேந்திர குல சமுதாயத்துக்கு நிறைய வரலாறுகள் உண்டு. அதுல பழனி இருக்கு, அடுத்து திருச்செந்தூர், இந்த மாதிரி நிறைய கோயில்கள், காஞ்சி, இந்த மாதிரி கோயில்கள் இருக்கு.
காஞ்சி
இதெல்லாம் தமிழக வேந்தர் பெற்றுக் கொடுப்பார்ல.
பெற்றுக் கொடுத்துட்டார். காஞ்சியை பெற்றுக் கொடுத்துட்டாரு, பழனியை பெற்றுக் கொடுத்துட்டாரு. அடுத்தபடியாக திருச்செந்தூருக்கு ரெடியாக இருக்கார். அங்கே சில பேர் ஒற்றுமையில்லாதனால வெயிட்டிங்கில் இருக்குது. அடுத்த தலைவர் அவர்கள் கண்டிப்பாக பெற்று தருவார்.
இன்று இந்த மாபெரும் முதல் பரிவட்ட நாயகன் தளபதி தமிழன வேந்தர் பெ. ஜான் பாண்டியன் அவர்களுக்கு இந்த பழனி முருகன் திருக்கோயிலில் முதல் பரிவட்டம் உரிமையானது மீட்பு எடுத்த நம்ம தமிழன வேந்தர் அவர்களுக்கு நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் தமிழ்நாடு முழுவதும் இங்கு ஒன்றிணைந்து இந்த திருவிழாவினை இங்கே நாங்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதே போல அனைத்து முதல் பரிவட்டம் நமது உரிமை மீட்டெடுக்கும் முயற்சியில் நமது தமிழன வேந்தர் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்த முயற்சி வெற்றியடையும். அதுபோல பட்டியல் வெளியேற்றமும் வெற்றியடையும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிவகாசி விருதுநகர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம். எங்கள் ஆணைக்கழகம் வந்து சத்தியமூர்த்தி அவர் தலைமையில் முன்னிட்டு இப்போதைக்கு நாங்கள் 100 பேர் வந்திருக்கோம். 29ஆம் மண்டபப்படியை முன்னிட்டு அந்த மண்டபப்படியை முன்னிட்டு எங்களை தேவேந்திர குல வேளாளருக்கு ரொம்ப நன்றி. இது போக எங்களுக்கு வருகிற சட்டமன்றத்தில் எங்கள் தலைவர் தமிழர் வேந்தர் அங்கே வந்து சட்டமன்றத்தை ஒழிக்க வேண்டும். இது தமிழர் வேந்தர் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.